எங்க அப்பா அம்மா வராம இருந்தா,
ம்.
எங்க அம்மா அப்பா வராம இருந்தா வந்து
ஓ, எங்கே போயிருக்காங்க?
வெளியே இருட்டு பார்க்க போய்
அப்படியா?
உங்க சாவி அங்கே தொலைஞ்சிருச்சாமா, அதை ரெடி பண்ணி
ம். ஓ ஓ
ஈஸியாக இருக்கு இல்லைங்கண்ணா.
ஆமாம்.
பாருங்க.
அது சூடாக இருக்குமா?
ம், லைட்டாக தான் சூடு.
அறுக்கும்போது பயம்.
அறுக்கும்போது சூடாக இருக்குமா? நீங்கள் இதில் அறத்தில் தான் பண்ணுவீங்களா?
ஆமாங்க.
மிஷினில் இல்லை, அறத்துலேயே. இது கரெக்டாக சூட் ஆகுமா வண்டிக்கு போய் போட்டால்?
ம்.
ஏன்னா வண்டி வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கேன்.
நல்லா இப்படி இதாக போட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
இப்படி போட்டு நல்லா இப்படி நம்புங்க.
ஆ
இப்படி நம்புனீங்கன்னா அது ஆன் ஆஃப் ஆகிக்கும்.
ஆன் ஆஃப் ஆகிக்குமா? ஒர்க் ஆகும்ல? ஏன்னா நான் வண்டி வீட்டில் வச்சுருக்கேன்.
ஆகும். ம்.
வண்டி எட்டு வரல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வரும்போது எட்டு வந்துருக்கலாம் மேடம்.
எட்டு வந்துருக்கலாம். அந்த வண்டியில் பெட்ரோல் இல்லையா, நிப்பாட்டி வந்துட்டேன். சரி, எனக்கு ஸ்கூட்டி தான் வேணும், அதனால் ஸ்கூட்டி எடுத்து வந்துட்டேன். எத்தனை வருஷமாக இந்த தொழில் செஞ்சுட்ருக்கீங்க?
நான் பிறந்த 2003.
ம், 2003லையா? உனக்கு எவ்வளோ வயசாச்சு இப்போ?
நான் பிறந்தேன். எனக்கு கரெக்டாக 14 17 தெரியலையே.
14? ஸ்கூலுக்கு போகிறது இல்லையா?
ஸ்கூலுக்கு போகிறேன்.
போறியா? எத்தனாவது ஸ்டாண்டர்டு?
ஸ்டாண்டர்ட் 6th.
6த்தா? Very good very good, சூப்பராக. சரி, நான் அப்பா அம்மா யாராவது செய்வாங்க, நீ சும்மா உட்காந்துருக்க அப்படின்னு நினச்சேன்.
ம்.
ஓ, நீயே போட்டுக்குவியா?
ம்.
ஒரு சாவிக்கு எவ்வளோ வாங்குறீங்க செஞ்சு கொடுக்குறதுக்கு?
ஒரு சைடு வண்டி பொறுத்து வரும்.
ம்.
வண்டி வந்து புது மாடலில் வந்தால் 150 ரூபா வரும்.
ஓ ஓ, பழைய மாடல்னா?
100 ரூபா.
ஓ, ஓகே ஓகே.
ரெண்டு கேக்கு 200 ரூபா வரும்.
ஆ, ஓகே ஓகே. உனக்கு எப்படி தெரியும் உனக்கு இந்த வேலையெல்லாம்?
அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்குறாங்க.
அப்பா அம்மா பார்த்து கற்றுக்கிட்டியா?
ம்.
சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை, மத்தியானம் சாப்பாடு சாப்பிடலாம், காலையில் சாப்பாடு சாப்பிடலாம்.
காலைல சாப்பிட்டியா?
ம்.
Okay okay.
நீங்கள் என்ன வேலை?
நான் விவசாயம் தாங்க, விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் உன்னை பார்த்தேன்னா என்னோட ஒரு சாவி தான் இருக்குது, என்னோடய சாவி தொலைஞ்சிருச்சு. அப்புறம் சரி இந்த சாவி ஒரு டைம் தொலைச்சிட்டேன், அப்புறம் கிடச்சிருச்சு. அப்புறம் தான் யோசிச்சேன், சரி டூப்ளிகேட் போட்டு வச்சுக்கலாம்னு நினச்சேன். டவுனுக்கு தான் போய் போடுவோம்.
ம்.
கரெக்டாக உன்னை பார்த்தேன்னா சரி போட்டுருவோம் அப்படின்னு.
ம்.
அப்புறம் நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன், விவசாய சேனல், Pattadhari Vivasaayiன்னு சொல்லிட்டு.
யூடியூப் சேனல் பேர் Pattadhari Vivasaayi.
ஆமாம், அது விவசாய சேனல் தான்.
ம்.
அதில் உன்னை போட்டு விட்றேன், சரியா?
ம்.
நீ பாரு. ஆ,
ம். ஆமாம்,
படிப்பு முக்கியம், நீ படிச்சுட்டு தான் இருக்க. Very good very good, சூப்பர் தாங்க, சூப்பர் சூப்பர்.
படிச்சுட்டு தான் இருக்கேன். இது லீவுக்கு வந்திருக்காங்க.
படிப்பு முக்கியம், கை தொழிலும் நம்ம கற்று வச்சுக்கணும். அப்பா அம்மா தொழிலும் கற்று வச்சுக்கணும், படிப்பு முக்கியம். ஏன்னா ஏதோ ஒன்று நமக்கு வந்து கை கொடுக்கும், சரியா?
ம். ம்.
வேறு லெவல், அருமை அருமை.
எங்கள் அம்மா வந்து படின்றாங்க, அப்பாவும் படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
இருந்தாலும் கொஞ்சம் வேலை செய்டா, இந்த லீவுக்கெல்லாம் வேலை செய்யு.
ம் ம். நீ ஒரே பையனா?
நான் எங்கள் ஊரில் 2 பசங்க இருக்காங்க.
ஓ, உனக்கு அண்ணன் இருக்காங்களா?
ம்.
நீ தான் லாஸ்ட்டா?
ஆமாங்க.
சூப்பர் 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 தாங்க, வெரி குட். எந்த ஊர் நீங்கள்?
திருப்பூரில் கடை இருக்குங்க.
திருப்பூரில் கடை வச்சுருக்கீங்களா?
ஆமாம்.
சரி சரி சரி.
வெளியூர் காட்டி கடை இல்லை.
ஆ ஓ,
நான் 2 சாரி
ஓகே தாங்க. காமி 3 சாவி கை வச்சு காமி.
இருங்க.
மூணு சாவி கையில் வை. சூட் ஆகுமா? Very good, very good. வண்டியில் போய் போட்டு பார்க்கலாமா?
ஆ, போடலாம்.
ஓகே, நன்றி, thank you. கையில் கொடுங்க. Thank you.